நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அமைந்துள்ள 27 கிராமங்களின் குலதெய்வமாகிய மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு தான் இன்னைக்கு நாம போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுவரை யாரும் காட்டாத கொல்லிமலை காட்டுக்குள்ள மர்மமான மக்கள் நடமாட்டமே இல்லாத 2 கோவில்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று காமாட்சி அம்மன் கோவில், மற்றொன்று சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கொல்லிப்பாவை.
இந்த மலையை தான் நம்ம ஏறி போகணும். நெல் வயல்கள் நம்மளை வரவேற்குது. பேய் பிசாசு ஏவல் எதுவும் வராமல் இருக்குது. இது கொஞ்சம் ஏத்தமாக தான் இருக்குது, மூச்சு வாங்குது. செழிப்பாக இருக்குது மலைகள்.
எந்த முகம் போனாலும் தங்க முகமாயே இருக்கு.
எல்லாமே வேண்டுதலுக்கு. காயின்ஸ் பாருங்கள் மரத்தில். இதாங்க கருவறை. நமக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கும். நிறைய கோழிகளை சொருகி வச்சுருக்காங்க. காட்டுக்குள்ளே டீப்பாக போயிட்டு இருக்குது. கோவில் வந்து கூரையை தான் போட்டு வச்சுருக்காங்க. யாருமே இல்லைங்க. ஆதி காலத்தில் மனிதர் வழிபட்ட அதே ஸ்டைலில் ஒரு கோவில் இருக்குன்னா கொல்லிமலையில் இந்த கோவிலை நம்ம பார்க்கலாம். இந்த இடம் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது, பயங்கரமாக இருக்குது. சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கொல்லிப்பாவைன்னு சொல்லி அழைப்பாங்க. பறவைகளோட சத்தம் மட்டும் தான் கேட்குதுங்க.
யாரும் காட்டாத இந்த 2 கோவில்களை நம்ம தெளிவாக காணொலி படுத்திருக்கோம். காணொலியை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் CJ.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கொல்லிமலையில் இருக்கோங்க. கொல்லிமலையில் நம்ம நைட்டு வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இது வந்து ஹோம் ஸ்டேங்க. இங்கேருந்து நம்ம மாசி பெரியசாமி கோவிலுக்கு நம்ம போக போகிறோங்க. இந்த ஹோம் ஸ்டேலேருந்து நம்ம கிட்ட தான். அங்கே பின்னாடி மலை தெரியுதுங்களா, அங்கே தான் இருக்குது. இங்கேருந்து எல்லா இடங்களுக்கும் நமக்கு ரொம்ப கிட்ட இருக்குது. அதனால நம்ம இந்த ஹோம் ஸ்டே வந்து புக் பண்ணியிருக்கோம். இதை பற்றி கம்ப்ளீட்டாக நான் கடைசியில் ஒரு வீடியோ போடுறேன். இப்போது நேரம் நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம்.
கொல்லிமலைக்குள்ள கிராமங்களில் போகக்கூடிய சாலைகளுங்க ரொம்ப அழகாக இருக்குது. மலைகள் எல்லாம்
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலை மாடுங்க இது. நமக்கு முன்னாடி இங்கே ஒரு ரிவர் ஒன்று போயிட்டு இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது லொக்கேஷனு, காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாசிலா அருவி இருக்குங்க. அங்கேருந்து வரக்கூடிய தண்ணி தான் இந்த தண்ணி. இப்போ பாருங்கள், விவசாய நிலங்களும் அப்படியே பக்கத்தில் இருக்குது. தண்ணி அப்படியே பாய்ச்சுவாங்க போல இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். தண்ணி ஃப்ளோ நல்லா தான் வந்துட்டு இருக்குங்க. ஃபால்ஸில் நல்லா தண்ணி இருக்கும். நமக்கு முன்னாடி ஒரு மிளகு தோட்டம் இருக்குங்க. மிளகு செடி அப்படியே மரத்தில் வந்து ஏற்றி விட்டு இருக்காங்க. கீழே பார்க்கலாம் நம்ம. ஊடு பயிரை வந்து காஃபியும் இருக்குது. இது காஃபி கொட்டைகள். ஃபுல்லாக மிளகு தோட்டம் தான். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா, தண்ணி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி காட்டினோம் இல்லைங்களா, அது வருது பாருங்கள். இந்த இடத்துல இந்த நீரோடைக்கு பக்கத்துலேயே இரண்டு பக்கம் பார்க்கலாம் நம்ம. விவசாய நிலங்கள் வந்து ரொம்ப அழகாக சின்ன சின்ன நிலங்களாக அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நெல் போட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே விவசாய நிலம் தாங்க. இந்த பள்ளத்தாக்கில் அந்த ஓடையை ஒட்டி நிறைய இடத்துல விவசாய நிலங்கள் இருக்குது. அதே போல் வாழையும் நிறைய இடத்துல போட்டு இருக்காங்க, நம்ம பார்க்க முடியுது. இங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பண்ணை மாதிரி இருக்குது.
எல்லாம் மலை கிராமங்கள் தான். கோவிலுடைய அடிவாரத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம போர்டு பார்க்கலாம். மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோயில் போட்டுருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே நமக்கு வந்து இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குங்க. பைக் பார்க்கிங் இருக்குது. பைக், கார் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். 10 ரூபா டூ வீலருக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சதுங்களா, நிறைய இடத்துல தண்ணி போயிட்டு இருக்குது. இங்கேருந்து மலைக்கு மேலே போக 2 கிலோமீட்டர் இருக்குங்களாம். 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், நம்ம மாசி பெரியசாமி கோயில் இருக்குது இல்லைங்களா, மாசி பெரியண்ணா சாமி கோயில்னு சொல்லுவாங்க, மாசி பெரியசாமி கோயில்னு சொல்லுவாங்க. மேலே போயிட்டு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் இந்த கோவிலை பற்றி. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து 8 கை அம்மன் கோயிலும் இருக்குங்களாங்க. இதுதான் ஆதியில் ஆரம்பத்தில் இருந்த 8 கை அம்மன் கோயிலுங்களாம். அது போகிற வழியில் இருக்குங்களா, அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த மலைக்கு மேலே தாங்க கோவில் இருக்குது, தெரியுதுங்களா? அங்கே வந்து ஆளுங்க போயிட்டு இருக்காங்க, பார்க்க முடியுது. ஒரு பாறைக்கு மேலே போகிறாங்க. இந்த மலையை தான் நம்ம ஏறி போகணும். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நெல் வயல்கள் நம்மளை வரவேற்குது. இந்த மலைக்கு இடையில எங்கெங்கே சமதளம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து விவசாயம் நடந்துகிட்டே இருக்குங்க. நெல் வந்து அதிக அளவில் இல்லை, அங்கங்கே எங்கெங்கே சமதளம் இருக்கோ அங்கெல்லாம் நெல் போட்டு இருக்காங்க. இங்கே பிரதான விவசாயம்னு எடுத்துக்கிட்டால் மிளகு தான். சுற்றி பார்க்கலாம், ஃபுல்லாக வந்து சில்வர் ஹூக்கு தான். இந்த மரங்கள் தான் இருக்குது. இங்கே வந்து விசேஷ நாட்களில் தான் நமக்கு இந்த கடைகளெல்லாம் திறந்துருப்பாங்க போல இருக்குது. இப்போ எல்லாமே மூடி இருக்காங்க. வழி பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோவிலுக்கு போகக்கூடிய இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஒரு ஒத்தையடி பாதை, வயல்வெளிகளுக்கு இடையே காட்டுக்குள்ளே ரொம்ப அழகாக இருக்குது. வழி பாருங்கள், சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம போகிறோம் இல்லைங்களா, இந்த மாசி பெரியண்ண சாமி கோயில் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷங்களாம். அந்த நேரத்தில் இங்கே வந்து நிறைய பேர் வந்து வழிபடுவாங்களாம். 21 கிராமங்களுக்கு சொந்தமான ஒரு கோவிலுங்களா இந்த கோவில். பலா மரம் தெரியுதுங்களா? பலாப்பழம் வந்து காய்ச்சிருக்கு. இங்கே கடைகள் இருக்குது. காட்டில் விளையக்கூடிய அன்னாச்சி பழம், மிளகு, பலாப்பழம் இருக்குது. நிறைய பழங்கள் வச்சுருக்காங்க. அதே போல் கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வச்சுருக்காங்க. இது வந்து டிஸ்ட்ரிக் வந்து வீட்டு முன்னாடி கட்டுவாங்களாம். வாசலில் கட்டுறதுங்களா? எல்லாம் அங்கே காட்டில் விளையக்கூடிய பழங்கள் தாங்க. இடம் மட்டும் வாய்ப்பே இல்லைங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் மிளகு தோட்டம் தாங்க. ஃபுல்லாக மிளகு தோட்டம் தான் இருக்குது. மேலே வர வர பலா மரங்கள் இருக்குது நிறையா. பலாப்பழம் பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது. இப்போ சீசன் இல்லையா, அன்சீசனா. பைரவர் ஒன்றும் பண்ண மாட்டார். இங்கே ஒரு கடை இருக்குது. இங்கே வந்து காட்டில் விளையக்கூடிய மிளகுங்க. இதெல்லாமே இங்கே கொல்லிமலையில் விளையிறதுங்களா?
கொல்லிமலை விளையாதான்.
இது சீரகம் கூட, சீரகம், சோம்பு
சோம்பு, வெந்தயம், கடுகு எல்லாமே வருது.
எல்லாமே வருதுங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் விளையக்கூடியதுங்களாங்க. மிளகுல இது ஒரு குவாலிட்டி. சோம்பு கூட இங்கே தான் விளையுதுங்களாம். சோம்பு, வெந்தயம் நல்லா வாசனையாக இருக்குங்க. கடுகு இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. வரக்கூடியவங்க வாங்கிப்பாங்க போல இருக்குது. இது எல்லாமே ஒரு செட்டுங்களா?
அப்படியே செட்டு.
400 800. மூலிகை சூப் வந்து கேட்டிருக்கோம். 20 ரூபாங்களா? சரி, குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சில்வர் ஹூக் மரம் இருக்கு இல்லைங்களா, இந்த மிளகு கொடியை வந்து ஏற்றுறதுக்காக கவாத் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? மேலே வெட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். இது போல் கவாத் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் மிளகு கொடி வந்து மேலே ஏற்றுவாங்க. இதில் என்னென்ன போடுவீங்க?
வல்ல அரை முடக்கத்தான் இலை, ஆடாதோட பச்சை கொத்தமல்லி இலை, புதினா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், பச்சை கருவேப்பிலை.
ஏதோ கிழங்கு போடுவாங்க சொல்லுவாங்களா? என்ன கிழங்கு?
அதான் மொடவாட்டு.
மொடவாட்டு கிழங்கு. சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூடாக இருக்குது.
எந்த ஊர் நம்ம ஊர்?
நம்ம கிருஷ்ணகிரி.
எப்படி இருக்குன்னா ரொம்ப காரமாக இருக்குது. இந்த மிளகு வந்து இடித்து போட்டுருக்காங்க போல். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிடைச்சா நம்ம ஊரில் டெய்லி குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோக்காக சொல்லலை, வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய இடத்துல கொல்லிமலையில் இந்த மூலிகை சூப் வந்து விற்றுட்டு இருக்காங்க. உண்மையில சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கிடையாதுங்களாங்க. ஃபுல்லாக எந்த ஒரு சர்வீஸ் கிடையாதுங்களா. விவசாய நிலங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மானாவாரி பயிர் தானுங்களாம். இங்கே எங்கேயுமே கரண்ட் கிடையாதான். ஏதாச்சும் அரைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹோட்டல் மாதிரி சிம்பிளாக வச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து கையில் தான் அரைக்கிறாங்க. சரிங்கம்மா, வரோம்மா.
ஆ சரிப்பா.
இந்த சில்வர் ஹூக் ஃபுல்லாக வந்து கட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, கவாத் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கவாத் பண்ணால் தான் இந்த மாதிரி நமக்கு வந்து மிளகு கொடி வந்து ஏற்ற முடியும். அதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன சாமி? இதுதான் கருங்காலிங்களா? கருங்காலி. இது செங்காலியா? இது பேய் மிரட்டியா? இதில் தான் அந்த கருங்காலி மணி பண்ணுறது. இந்த ஒரு கடையில் வந்து 300 மணிகள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்களாம்.
இதுங்கய்யா.
இது எதுக்கு பயன்படுது? நாகங்களுடைய துணை இருக்கிறதுக்கு இது பயன்படுத்துகிறாங்களாம். இதுங்கய்யா பேய் பிசாசு ஏவல் எதுவும் வராமல் இருக்குது. இது
இது மணி மாதிரி பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆதி எட்டுக்கை அம்மன் கோயில் வந்து நம்ம மேலே போயிட்டு வரும்போது பார்க்கணும்னு சொன்னாங்க. அதனால் மேலே போயிட்டு வரும்போது அந்த கோயிலை நம்ம பார்க்கலாம். வழி இங்கேருந்து நமக்கு மழை கொஞ்சம் ஏற ஆரம்பிக்குதுங்க. அந்த மூலிகை சூப்பு குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் நல்லா இருக்குது, உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. கொல்லிமலை வரீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டியது வந்து அந்த மூலிகை சூப்பு. கொல்லிமலை விட்டு போகிறதுக்குள்ள ஒரு 10 சூப்பு குடிச்சிடணும். இங்கேருந்து நமக்கு மலை ஏற ஆரம்பிக்குது. இங்கேருந்து ஒரு பாறை வந்துருக்குங்க. பாறை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது வழி. இங்கே வந்து ஃபுல்லாக அன்னாச்சி பழம் வந்து பார்க்க முடியுது. தோட்டம் போட்டு இருக்காங்க தெரியுது. வழுக்கு பாறை மாதிரி இருக்குங்க பாதை. இங்கேருந்து பாறையிலே போனோம் கொஞ்சம் தூரம், அது வரைக்கும் இருக்குது இந்த பாறை. பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து ஃபஸ்ட் டைம் வராருங்களாம். ஆத்தூர்லேருந்து வந்துட்டு இருக்காரு. நமக்கு வெயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. 9 மணி ஆகுது. மொத்தம் நமக்கு பாறைகளுக்கு மேலே போகிற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது. போகிற வேலை பரவாயில்ல. அங்கே கடைகள் இருக்குது. நமக்கு கடை மூடிட்டு இருக்குது.
இங்கெல்லாம் டீ, பஜ்ஜி, போண்டா
வெள்ளி செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா அருள்வாக்கு சொல்லுவாங்களாம். இன்றைக்கி வந்து அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்களா மேலே. அண்ணன் வந்து அருள்வாக்கு கேட்க வந்திருக்காங்க. ஆத்தூர் கடைவாசல்லேருந்து வந்திருக்காங்க. அங்கங்கே கடைகள் இருக்குது. விசேஷ நாட்களில் தான் கடைகள் அதிகமாக திறப்பாங்க போல இருக்குது. ஓரளவுக்கு ஹைட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. சுற்றி பார்க்கலாம், வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க கொல்லிமலை. கொல்லிமலை வந்து மூலிகைகளின் ராணின்னு சொல்லுவாங்க இந்த மலை. ஏன்னா இந்த மலையில் அந்த அளவுக்கு மூலிகைகள் வந்து நிறைஞ்சி இருக்குங்க. இந்த மலையில் எங்கேயுமே சிறுத்தை, புலி, யானைகள் இது எதுவுமே கிடையாது. நிறைய கூட கிடையாதுங்களாம். வெறும் மூலிகைகள் மட்டுமே நிறைந்த ஒரு மலை தான் இந்த கொல்லிமலை. கொஞ்சம் தூரம் பாறையில் ஏறி வந்தோம் இல்லைங்களா, அதுக்கு அடுத்து நமக்கு பாதை வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய மலை ஒன்றும் இல்லை. நம்ம ஆல்ரெடி ஒரு மலையில் தான் இருக்கோம். இந்த மலையில் இன்னொரு மலையை நம்ம ஏறிட்டு இருக்கோம். மொத்தம் இந்த கொல்லிமலையோடைய உயரம் வந்து 1200 மீட்டர் உயரங்களாம். இந்த மலை வந்து ஒரு மணி நேரத்தில் ஏறிடலாம்னு சொன்னாங்க. கொஞ்சம் ஏத்தமாக தான் இருக்குது, மூச்சு வாங்குது. பக்தர்களுடைய வேண்டுதல் எல்லா மலைகளையும் அடுக்கிற மாதிரி இங்கேயும் அடுக்கியிருக்காங்க. என்ன இங்கே பெரிய பெரிய கற்களை கொண்டு அடுக்கியிருக்காங்க. வியூ காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குங்க, செழிப்பாக இருக்குது மலைகள். இன்றைக்கி இந்த கொல்லிமலை ட்ரிப்பில் நம்ம கூட யாரும் வந்திருக்காங்கன்னா விக்கிங்க. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, கொங்கண சித்தர் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம கூட வந்திருப்பார். இவரும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு புதுசாக. ஏற்கனவே சேனல் ஒன்று வச்சுட்டு இருந்தார். அது வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கில் சேனல் போயிடுச்சு. திரும்ப வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. மஜா விக்கி சேனல் பேர், செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி அவர் வீடியோ வரும். என்ன விக்கி, எப்படி இருக்கு?
ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குண்ணா,
அட்வென்ச்சர் இருக்கா? நல்லா இருக்கா கொல்லிமலை?
மிஸ் பண்ண முடியாது.
வழிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தையடி பாதை தாங்க. இந்த கோவில் வந்து அரசாங்கத்திற்கு சொந்தமான கோவில் கிடையாதுங்களாம். பாதை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கலன்னு சொல்லி கீழே கடைகளில் சொன்னாங்க. மேலே அதனால் கரண்ட் வசதி இல்லை. மேலே நம்ம கோயிலும் பார்க்கலாம், சிம்பிளாக இருக்கும். ஒரு கூரை தான் போட்டு வச்சுருப்பாங்க கோவிலுக்கு. இந்த மலையில் உயிருக்கு அச்சம் ஊட்டக்கூடிய எந்த ஒரு உயிரினங்களும் கிடையாதுன்றனால தைரியமாக போகலாம். யானை கூட கிடையாதுங்களா இவ்வளோ பெரிய மலையில். இங்கே இருக்கீங்களா நீங்கள்? கொல்லிமலைங்களா? தீர்த்த மலையிலேருந்து வந்திருக்கீங்களா? சரி சரி. அடிக்கடிக்கு வருவீங்களா? கோழி வந்து பலி கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
மாசி பெருசாமி ஐயா, கஞ்சி காமாட்சி அம்மா, எட்டுக்கை அம்மா. எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருக்கணும். செய்யற தொழிலு தொடங்கணும். அவன் குடும்பம் வாழைக்கு வாழையா வளரும்.
ஐயா வணக்கம், ஓம் நமச்சிவாயா.
வணக்கம் சுவாமி, வணக்கம்.
ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கொல்லிமலை மூலிகைகள் மற்றும் அமானுஷ சக்திகள், பில்லி சூனியம் ஏவல் சொல்லுவாங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பேர் போன சொல்லுவாங்க. இங்கே நிறைய பேர் இருக்காங்க பாதையில், சித்தர்கள் போல் அந்த உடை அணிந்து. அவங்க எல்லாருமே வெளியூருங்களாம், லோக்கலில் இருக்கக்கூடியவங்க கிடையாது. அப்பப்போ வந்து இந்த மாதிரி இடத்துல இருந்துட்டு போவாங்க போல் இருக்குது. இப்போது அந்தளவுக்கு அமானுஷம் அதெல்லாம் இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இயற்கையை ரசிச்சுக்கிட்டே ஏறும்போது கஷ்டம் தெரியல. கீழே இருந்து பார்க்கும்போது இந்த இடத்துல மக்கள் போகிறத தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அங்கே போயிட்டே இருக்காங்க. அந்த காட்சி தான் கீழே இருந்து நம்ம பார்த்தோம்.
ஓனா பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓனா பாறை நிறத்தில் இருக்குது. சுற்றி வியூ காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய முறை சொல்லிட்டேன், ஏன்னா அந்தளவுக்கு அழகாக இருக்குது. இங்கே நான் பார்க்கலாம், நிறைய கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே வேண்டுதலுக்கு. எவ்வளோ கற்கள், எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். பாறைக்கு மேலே எல்லாமே வேண்டுதலுக்காக அந்த கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. காற்று சில்லுன்னு அடிக்குது மேலே வந்ததுக்கப்புறம். களைப்பு தெரியல, நல்லா ஜாலியாக தான் இருக்குது. என்ன விக்கி, எப்படி இருக்கு?
அட்வென்ச்சர் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் மாசி பெரியண்ணா கோயிலை.
தூரத்தில் மலைகள் பாருங்கள். கொல்லிமலை ஒரு மலை தான், அதுக்கு மேலே இத்தனை மலை சிகரங்கள்.
3000 அடியில் போதா?
ஃப்ளைட்டு போயிட்டு தெரியுதுங்களா? ஒரு வழியாக இந்த பாறையை கடந்துட்டோம். திரும்ப காட்டுக்குள்ளே பயணிக்கிறோம். வேர்த்து கொட்டுது, காற்று சில்லுன்னு வீசுது, சில்லுன்னு இருக்குது, நல்லா இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. திரும்ப ஒரு வெட்ட வெளி அங்கே தெரியுது, அங்கே போனால் தெரியும். வியூ காட்டுறேன் பாருங்கள், அருமையாக இருக்குது. அந்த மலை தான் ரொம்ப பெரிய மலையாக இருக்குது. அங்கே பாருங்கள், விவசாய நிலங்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. மேலேருந்து பார்க்கும்போது. மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே ஏதோ ஒரு சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க, கல்லில் காட்டுறேன். இங்கே ஏதோ அடுக்கி வச்சுருக்காங்க கற்களில், என்னன்னு தெரியல, பார்க்கலாம். கற்களை அடுக்கி வச்சுருக்காங்க, கற்களை தான் கூம்பு வடிவில் அடுக்கி வச்சுருக்காங்க. அதே போல் அங்கேயும் இருக்குது. கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் விற்கிறாங்க. ஆடு வந்து பலி கொடுக்க போகிறாங்க போல் இருக்குது, ஆடு வச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சின்ன தாமரை குளம் இருக்குது, சுனை நீர். ஐயா வந்து தேங்காயெல்லாம் உரித்து காய போட்டு இருக்காரு. இதெல்லாம் எதுக்கு ஐயா, எண்ணெய்க்கா? அவ்வளோதான், கோவில் கிட்ட வந்துட்டோம். நம்ம பின்னாடி தெரியுதுங்களா, இதுதான் கோவில். பார்க்கலாம் வாங்க. கோவில் பார்க்கவே சுற்றி மரங்கள் எல்லாம் ஒரு அமானுஷ்யம் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
இந்த கோயில் எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமாக வந்துகிட்டு இருக்கோம். இங்கே நிறைய பேர் எல்லா சுற்றுவட்டார எல்லா கிராம மக்களும் வருவாங்க. வேண்டுதல் பலிக்குதுன்ட்டு செய்வன இந்த புள்ளி சூனியம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால இந்த பெரியசாமி வந்து எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டினாலும் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப நாளாக வந்துருங்களா?
நாங்கள் வந்துட்டு இருக்கோம். மாதத்தில் 2 ட்ரிப் வருவோம் நாங்கள்.
கோவிலோடைய என்ட்ரன்ஸுங்க, அருள்மிகு மாசி பெரியண்ண சுவாமி கோவில் சொல்லி போட்டுருக்காங்க, போர்டு போட்டுருக்காங்க. பார்க்கலாம் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கலாங்க. நிறைய மணிகள் கட்டி தொங்க விட்டு இருக்காங்க பாருங்கள், பெரிய பெரிய மணிகள். அதே போல் இங்கே நிறைய சோலாயுதம் பூட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இது நிறைய கோயிலை நம்ம பார்க்க முடியும். பெரிய பெரிய மணிகள் கட்டி வச்சுருக்காங்க. ஓ, ஆட்டவே முடியல, ரொம்ப வெயிட்டாக இருக்குது மணிகள். ஃபுல்லாக மணிகள் தாங்க, கோயில் ஃபுல்லாகவே பார்க்கலாம், மணிகள் கட்டி வச்சுருக்காங்க.
ஒரு வித்தியாசமாக இருக்குது கோவில் வழிபாடு. இங்கே பார்க்கலாம், கோழிகள் வந்து உயிரோடு அப்படியே வந்து சோளத்தில் வந்து சொருகி வைப்பாங்க. அதெல்லாம் இங்கே இருக்குது, நான் அப்புறமா காட்டுறேன். அருவா பாருங்கள், 10 அடி இருக்கும் போல இருக்குது, 10 அடிக்கு மேலே இருக்கும். ஒரு கொடி கம்பம் இருக்குது முன்னாடியே. இந்த இடம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சைலண்ட்டாக அழகாக இருக்குது, கூலிங்காக இருக்குது. மணிகள் பார்க்கலாம், மக்களுடைய வேண்டுதலுங்க இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு பயங்கரமாக வருது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய வேண்டுதல் நிறைவேற பிறகு கட்டக்கூடிய மணிகள் எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. இதுதான் நமக்கு கோவிலுடைய சன்னதிங்க. அப்படியே நம்ம சுற்றி வரலாம். இங்கே பார்க்கலாம், இந்த கோவில் முன்னாடி பாருங்கள், நிறைய மணிகள் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் ஃபுல்லாக வந்து குழந்தை வரம் வேண்டி இந்த மாதிரி தொட்டில் இந்த மாதிரி எல்லாம் நிறைய கட்டியிருக்காங்க. நம்ம பொதுவாக பார்க்குற கோவில் மாதிரி இருக்காதுங்க. சாதாரணமாக கீழே வந்து கருங்கல்லால் அமைச்சிருக்காங்க. மேலே கூரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சின்னு சொல்லுவாங்க, கூரை தான் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம விமானம் அதெல்லாம் கிடையாதுங்க. சாதாரணமாக குடிசை வீடு இருக்கு இல்லைங்களா, மஞ்சின்னு சொல்லுவாங்க, ஒரு விதமான பில் அது. நான் காட்டுறேன். இதுதான் வந்து கோவிலோட கூரைங்க. இங்கே நிறைய கயிறுகளும் கட்டியிருக்காங்க, வளையல்கள் கட்டியிருக்காங்க. இங்கே ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது, அதனால் பொறுமையாக பேசிகிட்டே இருக்கேன். அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழில் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட விசிட்டிங் கார்டை வந்து இந்த மரத்தில் வந்து ஃபுல்லாக பின் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்ன மரம்னு தெரியல, ஆலமரம் மாதிரி இருக்குது, அரச மரம் மாதிரி இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக வந்து விசிட்டிங் கார்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், ஆட்டோ ஓட்டுறவங்க, நிறையா அந்த ப்ளம்பரு, ஆம்புலன்ஸு, எல்லா வண்டி என்ன தொழில் செய்கிறாங்களோ எல்லாமே பார்க்கலாம். இதில் பாருங்கள், காயின்ஸ் பாருங்கள், மரத்தில் அப்படியே குத்தி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக காயின்ஸ் குத்தி வச்சுருக்காங்க. இந்த மரம் ஃபுல்லாகவே காயின்ஸ் தான், ஃபுல்லாக காயின்ஸ் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் காயின்ஸ் இருக்குது. இது வந்து கோவிலுடைய பின்பக்கங்க. அப்படியே சுற்றி போயிட்டு இருக்கும். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இருக்காது. இதாங்க கருவறை. நமக்கு இந்த கோவில் மேலேயே நிறைய கயிறுகளை போட்டு இருக்காங்க, காயின்ஸ் தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. கீழே வந்து நமக்கு பொதுவாக கோயில்கள் இருக்கிற மாதிரி தான் கட்டி வச்சுருக்காங்க. முன்னாடி நம்ம பார்க்கலாங்க. இதுதான் நமக்கு கருவறை. உள்ளே இருக்குது சாமி இருக்கார், உள்ளே இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் வந்து மாசி பெரியண்ண சாமி. முன்னாடி நம்ம பார்க்கலாம், சிங்க வாகனம் இருக்குங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். மேலே ஃபுல்லாக வந்து மணிகள் கட்டியிருக்காங்களா. இந்த சின்ன சின்ன பேப்பர் காகிதங்களில் எழுதியிருக்காங்க இல்லைங்களா, இதில் வந்து தகடு இதில் எழுதி அவங்களுடைய கோரிக்கைகளை இதில் எழுதி வைப்பாங்களாம்.
ஃபுல்லாக வந்து வேண்டுதல் தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வந்து வேண்டுதல் தான். மாசி பெரியண்ண சாமியை வந்து வழிபட்டாச்சு. கோயிலுக்கு முன்னாடி பார்க்கலாம், நிறைய மணிகள் வந்து கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பக்தர்களுடைய வேண்டுதலுங்க. அதே போல் ஒரு தகடில் வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை எழுதி இங்கே வந்து கட்டி வைப்பாங்க. நான் முன்னாடி காட்டினேன் இல்லைங்களா, காட்டுறேன். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு வந்து ஐயனார் இருக்கார், காட்டுறேன் பாருங்கள். ஐயனாருடைய ஒரு சன்னதிங்க. ஐயனார் சிலை வச்சுருக்காங்க. குதிரை இருக்குது, பெரிய அளவில் பார்க்க முடியுது.
வீட்டில் ஒரு பொருள் தொலைஞ்சு போயிருச்சு, இல்லை தொழிலில் நஷ்டமாயிருச்சு, இல்லை குழந்தை குட்டிங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு முடியல அப்படின்னா நம்ம வந்து அதை நினச்சிட்டு கோயிலில் வந்து இந்த தகடு வாங்கி தகடில் எழுதிட்டு சாமிக்கு முன்னாடி கட்டிட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடந்துருச்சுன்னா நம்ம என்ன நேர்த்திக்கடன் ஏதோ ஒன்று நம்ம மணியோ இல்லை அருவாளோ இல்லை கெடா அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து இதுக்கு சாமிக்கு பலி கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், இல்லைனாலும் இதை வந்து இந்த அதுக்கு என்ன நேர்த்திக்கடன் மணி அது இதுன்னு நேர்த்திருக்குன்னா அதை வாங்கிட்டு வந்து சாமிக்கு அது கட்டணும்.
இந்த தகடில் எழுதுறீங்களா? ஆ ஆ சரி சரி. ஆ சரி. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை கட்டணும். இவர் வந்து வேண்டிக்கிட்டு இல்லை எழுதிருக்கீங்களன்னா இது வந்து அங்கே கட்டிடுவார்.
ஆமாங்க,
இதுதான் வேண்டுதல். எப்போ ஒரு 3 மாதத்துல நிறைவேறும் சொல்கிறாங்களா?
ஆமாங்க, நிறைவேறிடும்.
நிறைவேறுது. சரி. அதே போல் இங்கே விற்கிறாங்க பாருங்கள் கயிறு. இந்த தகடு தான் நம்ம வாங்கி இதில் எழுதி கட்டணும். இதெல்லாம் கூட கட்டுறாங்களாண்ணா?
ஆமாங்க, ஆமாங்க. இல்லை அதெல்லாம் வந்து கையில் போடுறது.
இதெல்லாமே கட்டுறது தான். ஸோ இதெல்லாம் கையில் போட்டுக்கிறதுக்கு பூட்டும் கட்டுறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி சரி. இது எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. பக்தர்களுடைய வேண்டுதல் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் இருக்கும். கோவிலுக்கு உள்ளேயும் இருக்குது. உள்ளே வந்து அலோடு இல்லை வீடியோ எடுக்க. ஃபுல்லாக நிறைய இருக்குது. கோவிலுக்கு முன்னாடியும் நிறைய மணிகள் கட்டி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய ஒரு அருவா வச்சுருக்காங்க பாருங்கள், பெருசாக இருக்குது அருவா. பெரிய கோவில் வியூ பாருங்கள். இங்கே வேண்டுதல் வந்து நிறைவேறிய பிறகு பக்தர்கள் வந்து ஒரு கோழியை உயிரோடவே எடுத்துகிட்டு வந்து பலி கொடுப்பாங்க. அதாவது சோளத்தில் அப்படியே சொருகி விடுவாங்க. காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, நிறைய கோழிகள் வந்து அப்படியே சோளத்தில் வந்து சொருகி வச்சுருக்காங்க. நிறைய கோழிகளை சொருகி வச்சுருக்காங்க. இருந்தாலும் கோழிகள் இங்கே சுற்றிட்டு இருக்குது. இங்கே ரொம்ப நாள் ஆயிருக்கும் போலங்க. கோழிகளை உயிரோட கொண்டு வந்து சோளத்தில் சொருகிறாங்க. ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. உங்களுக்கு காட்டலாம் தான் கொஞ்சம் தூரமாக இருந்தால் காட்டினேன். இங்கே பாருங்கள், பூசணிக்காவை வந்து சொருகி வச்சுருக்காங்க. ஏன்னா பூசணிக்காவும் ஒரு உயிர் பலிக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பூசணிக்காவை வந்து சொருகி வச்சுருக்காங்க. அண்ணா வந்து நம்ம கூட ஏறும்போது வந்தார். உள்ளே போய் சாமியை கும்பிட்டீங்களாண்ணா?
ஆ, கூப்பிட்டுங்க.
அருள்வாக்கு கேட்டிங்களா?
கேட்டேன் கேட்டேன்.
சொன்னாங்களா?
ஆ, கரெக்டாக இருக்குது. அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க.
ஆ ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து மன நிம்மதியோடு நாங்கள் போயிட்டுருக்குங்க.
சரி அண்ணா, அங்கே அருள்வாக்கு கேட்கணுன்னா நான் காசு கொடுக்கணுங்களா? எவ்வளோ?
ஒரு 100 ரூவா தான் பீஸ் வாங்குறாங்க.
100 ரூபா பீஸ். கயிறு கட்டினோன்னா
கயிறு கட்டினா 10 ரூபா.
10 ரூபா. 10 ரூபா கொடுத்தா கயிறு கட்டலாம், 100 ரூபா கொடுத்தா அருள்வாக்கு கேட்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
வெள்ளிக்கிழமை மட்டும் தான், வெள்ளி செவ்வாய்.
ஆ, வெள்ளி செவ்வாய்க்கிழம.
அவ்வளோதான். உள்ளே போயிட்டு வந்துட்டோம், தரிசனம் முடிச்சுட்டோங்க. முக்கியமாக இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, ஏதாச்சும் திருடு போயிடுச்சுன்னா இங்கே வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களோட வேண்டுதல் எப்படி இருக்கோ, மணி கட்டுறதோ தகடில் எழுதி வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களுடைய வேண்டுதலை வந்து எழுதி வச்சுருவாங்க. வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சால்வ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் நம்ம வீட்டுக்கு ஆகாமல் யாரும் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் ஆகும்னு சொல்கிறாங்க. மினிமம் 15 நாள்லேருந்து அதிகபட்சம் 3 மாதத்துக்குள்ளே அவங்களோட ப்ராப்ளம் வந்து இங்கே வந்து கிளியர் ஆகுதுங்களாம். இந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் உங்களுக்கு பகிர்றேன். அதாவது காமாட்சி அம்மனுக்கு தனி ஒரு ஆலயம் இருக்குது, சின்ன ஆலயங்களாம். இந்த கருவறையிலும் நம்ம பார்க்கலாம். மாசி பெரிய என்ன சாமி இருக்காங்களா, கூடவே காமாட்சி நம்ம பார்க்க முடியும். பட் இருந்தாலும் இங்கே தனியாக ஒரு சன்னதி இருக்குமா, அது பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து வழி பிரியுதுங்க. இது வந்து இறங்கி போகிற வழி, இது வந்து இப்படி போகிற வழி. இங்கே இப்படி ஒரு ஆலயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. நாம் சொல்லி நம்ம கூட ஒரு 2-3 பேர் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே வரக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல இப்படி ஒரு வழி இருக்குது, இன்னொரு கோவில் இருக்குன்றது. அந்த வழி பாருங்கள் எப்படி இருக்குது, ஃபுல்லாக காட்டுக்குள்ளே டீப்பாக போயிட்டு இருக்குது. இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க போல இருக்குது. என்ன ஒரு தைரியம்னா அந்த காட்டுக்குள்ளே எங்கன்னா சுற்றலாங்க. யானை கிடையாது, சிறுத்தை கிடையாது, நரி கூட கிடையாதுங்களா. அதனால் நம்ம தைரியமாக சுற்றலாம். மூலிகைகள் மட்டுமே நிறைந்த ஒரு மலை. இன்றைக்கி ஃபுல்லாக விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம போயிட்டு வந்தாலுங்களா கோவில், இது வந்து சங்க காலத்துலேருந்து இருக்குங்களா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்குங்களா. மக்கள் இங்கே குடியேறிய காலகட்டத்தில் இருந்து இருக்குங்களா. வழி வந்து சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக டீப்பாக போயிட்டு இருக்குது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. இங்கே ஏதோ கிணறு மாதிரி இருக்குங்க, ஏதோ கட்டி வச்சுருக்காங்க. ஏதோ கிணறுங்க, கிணறு இல்லை, சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த மழையிலேருந்து ஊற்று தண்ணி இப்போது வந்துட்டு இருக்கு பாருங்கள். சுத்தமான ஊற்று தண்ணி உள்ள காட்டுலேருந்து வருது. தண்ணி வந்து அப்படியே ஸ்டோர் ஆகுதுங்க. வரக்கூடியவங்களுக்கு தண்ணி தேவைக்காக அமைச்சிருப்பாங்க. இப்போ தான் வெட்ட வழி வந்திருக்கு. திரும்பவும் வழி நமக்கு உள்ளே போயிட்டு இருக்குது. நம்ம இறங்கி போகும்போது இந்த வழியில் போயிடலாம். மேலே சொல்லியிருந்தாங்க அப்படியே கீழே ஒரு வழி போகும்னு சொல்லி. கோயில் பார்க்க முடியாதுங்க உள்ள. இதுவும் நம்ம அந்த கோயில் மாதிரி தான் இருக்குது. நான் முன்னாடி காட்டுறேன், தெரியுதுங்களா? கோவில் வந்து கூரை தான் போட்டு வச்சுருக்காங்க. எல்லா கோயிலுக்கும் இங்கே கூரை வந்து பார்த்திங்கன்னா குடிசை மாதிரி இருக்கு இல்லைங்களா, மஞ்சு வச்சு தான் கூரை போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பக்தர்கள் இங்கேயும் அவங்களுடைய வேண்டுதல் கற்கள் அடுக்கி வச்சுருக்காங்க. நிறைய வேண்டுதல் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியுது. எல்லாம் குழந்தை வர வேண்டி கட்டியிருக்காங்க போல். இந்த இடம் உண்மையிலே ஒரு திகில் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. யாருமே இல்லைங்க. இந்த கோயிலும் நட சாத்தி இருக்குது, ஆனால் கேட்டு வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே பார்க்கலாம். இந்த இடம் உண்மையிலே ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. அமானுஷம் நிறைந்த ஒரு மலைன்னு சொல்லுவாங்களா, கொல்லிமலை. இந்த இடத்துக்கு வந்தால் அந்த ஒரு திகில் நமக்கு கிடைக்குது. முன்னாடி இங்கேயும் நிறைய சூலங்கள் வச்சுருக்காங்க. இதுதான் நமக்கு கோவிலுங்க. எல்லாம் கூரை தான், கூரை தான் கோயிலுடைய விமானம் சொல்லுவாங்களா, கூரையில தான் அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து முன்னாடியே நம்ம பார்க்கலாம், விநாயகர், முருகர் இருக்கார். உள்ள வந்து உள்ள இருட்டாக இருக்குது, சரியாக தெரியல. அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம், ஐயனாருடைய ஒரு சன்னதி இருக்குது. ஐயனாருடைய ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. முன்னாடி வந்து இங்கே பார்க்கலாம்.
சின்னதாக ஒரு சிலை வச்சுருக்காங்க. சிவலிங்கமாக இருக்குமா என்னன்னு தெரியல. பாருங்கள், இதுதான் கோயிலோட லொக்கேஷனுங்க. சிம்பிளாக இயற்கையாக ஆதி காலத்தில் மனிதர் வழிபட்ட அதே ஸ்டைலில் ஒரு கோவில் இருக்குன்னா கொல்லிமலையில் இந்த கோயிலை நம்ம பார்க்கலாம். ஐயா வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்தாருங்களாம். அப்போ எப்படி இருக்குது அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. கோயிலை நம்ம அப்படியே சுற்றி வரலாம், வழி இருக்குது, சுற்றி வர பார்க்கலாம் வாங்க. எல்லாம் நம்ம கூரை வீடு இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு அமைப்பு தான். அதுக்குள்ளே தான் சாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பின்னாடி ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட்டுங்க, ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான். நார்மல் நம்ம கூரை வீடு இருக்குங்களா அதே தான். நிறைய பேருக்கு தெரியல இப்படி உள்ள ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லி. இது அந்த கோவில் ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது இந்த இடம். இந்த கோவில் சுத்தமாக ஆள் நடமாட்டமே இல்லைங்க, அமைதியாக இருக்குது இந்த இடம். அவ்வளோதான், நம்ம இங்கேருந்து கிளம்பலாங்க. கீழே போயிட்டு எட்டு கையம்மன் கோவில் இருக்குது. இதுதான் முதல் முதல்ல ஆதி காலத்தில் வைக்கப்பட்ட எட்டு கையம்மன் கோவிலுங்களா, கொல்லிப்பாவைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஒரு கோவில் வந்து இங்கே இருக்குது. இங்கேருந்து கொண்டு போனதான் இப்போ இருக்கக்கூடிய எட்டு கையம்மன் கோவிலுங்களா. அதை போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்து இந்த வழியில் ஏறி போனோம் இல்லைங்களா, இந்த வழியில் ஏறி வந்து இந்த வழியில் போனோம். இங்கே ஒரு வழி போகுது பாருங்கள், ஒரு போர்டு இருக்குது கீழே விழுந்துருக்கு. இந்த வழியில் நம்ம போனோன்னா ஆதி காலத்து எட்டு கையம்மன் கோவில் பார்க்கலாம். இந்த கொல்லிமலைக்கு கொல்லிமலைன்னு சொல்லி பேர் வர இரண்டு காரணங்கள் சொல்லுவாங்க. ஒன்று வந்து கொல்லிப்பாவை, எட்டு கையம்மன் சொல்லக்கூடிய இந்த சாமி தான் கொல்லிப்பாவைன்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை வந்து சித்தர்கள் வந்து அவர்கள் தவம் செய்யும்போது அவர்களுக்கு அச்சுறுத்தலாக நிறைய கெட்ட சக்திகள் இந்த காட்டில் இருந்ததாக சொல்லப்படுது. அவர்களை சமாளிக்க ஒரு தெய்வத்தை வந்து சித்தர்கள் உருவாக்கியிருக்காங்க. அந்த தெய்வம் தான் எட்டு கையம்மன் கொல்லிப்பாவைன்னு சொல்லி அழைக்கப்படுது. பிற்காலத்தில் அந்த கொல்லிப்பாவின் பெயரிலே இந்த கொல்லிமலை வந்து அழைக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், கொல்லும் தாவரங்களும் இந்த கொல்லிமலையில் இருக்குது, அதனால் கொல்லிமலைன்னு பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கொல்லிப்பாவை வந்து நம்ம சங்க இலக்கிய நூல்களிலிருந்து இருக்குங்க. சித்தர்களால் உருவாக்கப்பட்ட அந்த ஆதி காலத்து கொல்லிப்பாவை எனக்கூடிய எட்டு கையம்மன் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வழி பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாக இது எல்லாமே நமக்கு வந்து மிளகு தோட்டம் தான். வழியெல்லாம் காட்டுக்குள்ளே வத்தையடை பாதை தாங்க. இதுதான் பைனாப்பிள். ஒரு செடிக்கு ஒரு காய் தான் வரும், வருஷத்துக்கு ஒன்று தான் வரும், வருடத்துக்கு ஒரு காய் தான் வரும். கீழேருந்து நிறையா செடிகள் வந்து பக்கவாட்டில் வரும், அதுலேயும் ஒவ்வொரு காய்கள் வரும். வந்துட்டோம் கோயிலுக்கு. இடம் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, த்ரில்லிங்காக இருக்குது. இடம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வந்துட்டோம். அதுதான் ஆதி காலத்து எட்டு கையம்மன் கோவில். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள், பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. கொல்லிமலைனா பயங்கரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த இடம் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது, பயங்கரமாக இருக்குது. எங்கேயும் யாரும் இல்லைங்க. நிறைய பேருக்கு தெரியல, மேலே கோவிலுக்கு போகக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல இந்த ஆலயங்கள் எல்லாம் இருக்கிறது. இதாங்க கோவில் நமக்கு. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஓடு வந்து போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு நீரோடை மாதிரி இருக்குது, சின்ன நீரோடை தான். தண்ணி போயிட்டு இருக்குது பாருங்க. இதுதான் கோவில். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குங்க கோவிலுங்கெல்லாம், காட்டுக்குள்ளே ரொம்ப பிரம்மாண்டமாக இல்லை. இதுதான் நுழைவாயில் பாருங்கள்.
தினமும் வந்து வழிபடுவாங்க போல இருக்குது. பூஜாரி யாருன்னா வருவாங்க போல். ஒரு பெரிய ஒரு சோலாயுதத்தை வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரு பலிபீடம் இருக்குது. இதுதான் நமக்கு கருவறைங்க. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பூஜைகள் பண்ணியிருக்காங்க. ஓ, 2 அம்மன் சிலைகள் இருக்குங்க இங்கே. கோவில் நடை வந்து சாத்தி இருக்குங்க. இங்கே நிறையா ஏதோ தேர் மாதிரி ஏதோ எடுப்பாங்க போல், சின்னதாக அமைச்சு வச்சுருக்காங்க. இங்கேயே நிறைய பக்தர்களுடைய வேண்டுதல் பார்க்கலாம். மேலே கோயிலில் பார்த்தா அந்த மாதிரி தகடில் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றி மணிகளை கொண்டு வந்து கட்டியிருக்காங்க. இங்கே பார்க்கலாம், தேங்காய் பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க. தேங்காய் முடிச்சுகள் வந்து நிறைய கட்டியிருக்காங்க இங்கே. கொல்லிமலை காட்டுக்குள்ளே, அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ளே யாருமே இல்லைங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. பறவைகள் சத்தம் மட்டும் தான் கேட்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்மன் தான் சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட எட்டு கையம்மன் கோவில்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. கொல்லிப்பாவைன்னு சொல்லி அழைப்பாங்க. இதனால தான் கொல்லிமலைன்னு சொல்லி பேரும் வந்ததாக சொல்லப்படுது. இங்கிருந்தால் பிற்காலத்தில் இப்போ இருக்கு இல்லைங்களா எட்டு கையம்மன் கோவில், அங்கே கொண்டு போய் வச்சதாக சொல்கிறாங்க. இதுதான் பழமையான எட்டு கையம்மன் கோவிலுங்க. இந்த இடம் பாருங்கள், டீப் ஃபாரஸ்ட்டுங்க. ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக இருக்குது. பறவைகளோட சத்தம் மட்டும் தான் கேட்குதுங்க. மற்ற மலைகளை விட இந்த மலைகளில் வந்து வாட்டர் can plastic எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஏதோ ஒரு சில இடத்துல தான் இருக்குது. அதையும் தவிர்த்துட்டிங்கன்னா வரக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நாம எட்டு கை அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ நம்ம இங்கே பார்த்தது வந்து ஆதி காலத்து எட்டு கை அம்மன் சொல்லி சொல்லப்படுது. இங்கிருந்து கொண்டு போய் இன்னொரு இடத்துல வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அந்த கோயில் போய் பார்க்கலாம். அது ரொம்ப அழகாக இருக்கும். தொடர்ந்து நம்ம 2 நாள் இந்த கொல்லிமலையில் நம்ம பயணிக்க போகிறோம். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்து பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன். Stay natural explorer.